என் பேர் சிஃபானா சார். நான் எயிட் லெவலில் இருக்கிறேன். ஆர்டபிள்யூ டீம்லேருந்து பேசுகிறேன் சார். சார், நான் வந்து பிறந்த இடம் ஸ்ரீலங்கா. ஓகே சார். நான் இப்போ இங்கே வந்து மேரி பண்ணி பத்தொன்பது வருஷமாக ஆந்திரா பிரதேஷ் கடப்பால நான் இருக்கிறேன் சார். நான் இன் போன வருஷம் லாஸ்ட் நவம்பர் பதினாறாம் தேதி தான் ஒரு ஷேர் சாட்டில் ஒரு விளம்பரம் பார்த்தேன்னா, அப்போ அவங்களுக்கு கால் பண்ண வாசுகி சிஸ்டர், அவங்க தான் என் அப்ளைன், அவங்க இப்போ பிரான்ச்சில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி, சிஸ்டர் இது என்ன ஜாப் சிஸ்டர் அப்படின்னு சொன்னு அவங்க எனக்கு எல்டிபி அனுப்பி வச்சாங்க சார். எல்டிபியை பார்த்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு சார். உங்களோட பேச்சு மூலமே நான் உண்மையாக சொல்கிறேன் சார், உங்களோட பேச்சை கேட்டதுமே எனக்கு ஒரு சந்தோஷம் மாதிரி, நான் கண்டிப்பாக இந்த ஒர்க்கை பண்ணணும், பண்ணினா இதைத்தான் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிஸ்டருக்கு கால் பண்ணி, சிஸ்டர் நான் அடுத்தது என்ன பண்ணலாம் சிஸ்டர் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் அவங்க எனக்கு மூணு ட்ரைனிங் கொடுத்தாங்க சார். நான் ஒன் டேலேயே மூணு ட்ரைனிங் முடித்தேன். பதினாலாம் பதினேழாம் தேதி எனக்கு ஐடி போட்டு கொடுத்தாங்க. நான் இருபதாம் தேதி நான் பர்ச்சேஸ் பண்ணேன் சார். நான் ஹண்ட்ரட் பிவி பண்ணினேன். நான் வந்து கன்சியன்ஸ் ஆஃபரை பற்றி நான் புரிஞ்சுக்கொண்டேன், புரிஞ்சு ஹண்ட்ரட் பிவி பண்ணேன் சார். பண்ணி இப்போ நான் வந்து அதுவும் ஒன் மந்த்லேயே நான் எயிட் லெவலுக்கு சீக்கிரமாக அச்சீவ் பண்ணேன் சார். எனக்கு பிஸ்னஸை பற்றி ரொம்ப நல்லாவே புரிஞ்சிச்சு சிஸ்டர். இது வந்து ஒரு பேசிவ் இன்கம், அது இல்லாமல் direct selling income, direct selling பிஸ்னஸ்ன்னு ரொம்ப நல்லாவே நான் கிளியராக புரிஞ்சுக்கொண்டேன் சார். நான் எல்லாத்துலேயும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறேன் சார். எல்லாமே கண்டினியூவாக பண்ணிக்கொள்கிறேன். காலையில் நாலு மணிக்கு எழும்பி நான் அஃபோர்ட் அதிகமாக போடுறேன் சார். நான் இப்போ எனக்கு என்ன கேள்வின்னு சொன்னா சார், நான் பேசுகிற தமிழ், என் தமிழ் எனக்கு குறைபாடா அப்படி ஒரு கொஷின் இருக்கு சார். நான் இப்போ வந்து டூ மந்த் கம்ப்ளீட் ஆகிட்டு டூ மந்த்க்கு சார் நான் வந்து இருபத்தெட்டு ஐடி எடுத்திருக்கேன். ஒன்பது பேரை நான் தக்க வச்சிருக்கேன் சார். எனக்கு வந்து இந்த இந்த நம்ம கம்பெனியில் வந்து பிஸ்னஸ்ல புக் ரீடிங் செக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். அந்த புக் ரீடிங் நான் டெய்லி பார்ப்பேன் சார், டெய்லி கேட்பேன். அதை லேர்ன் பண்ணி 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 எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது சார் அந்த புக் ரீடிங் வந்து. நான் இப்போ எனக்கு எனக்குள்ளேயே ஒரு கேள்வி சார் இப்போ ஆரம்பிக்குது. நான் பேசுகிற தமிழ், தமிழ்நாட்டில் பேசுகிற தமிழை விட நான் ஸ்ரீலங்கா பொண்ணு, நான் பேசுகிற தமிழ் சரியா இது பிள்ளையான்னு சொல்லி நான் இப்போ எனக்குள்ள ஒரு கேள்வியை கேட்குறேன் சார். நான் இப்போ இந்த பிஸ்னஸை நான் எடுத்து பண்ணலாமா? நீங்க எனக்கு நல்ல ஒரு ஆன்சர் சொல்லுங்க சார். நீங்க எனக்கு.
ஓகேங்க மேடம். இல்ல நீங்க வந்து பாருங்க. ஆ நீங்க வந்து இந்த அளவுக்கு தமிழ் பேசுறீங்க. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு சில லீடர்ஸ்லாம் வேற ஸ்டேட்ல இருக்காங்க. தமிழ் ரொம்ப தெரியாமலே, தமிழே தெரியாம இருந்தவங்க வெஸ்டேஜ்ல ஜாயின் பண்ணி, தமிழ கத்துக்கிட்டு, தமிழுக்கு ட்ரை பண்ணி, ட்ரை பண்ணி பல ஐடிகள மிஸ் பண்ணி, நெறைய எஃபோர்ட் போட்டு ரிசல்ட்டே வராம, தமிழ் அதுக்கப்புறம் அப்படியே முயற்சி அவங்க கத்துக்கணும்னு இல்ல. அப்படியே பேச பேச அவங்க கத்துக்கிட்டு, அடுத்து தம் தமிழும் கத்துக்கிட்டு, அடுத்து வெஸ்டேஜ்லயும் சக்சஸ் பண்ணவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்க வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் கரெக்ட்டா தமிழ் பேசுறீங்க. தமிழ் ஆள் மாரியே பேசுறீங்க. ஓகேவா? ஒரு சில வார்த்தைகள் மட்டும் தான்.
Thank you sir, thank you sir.
ஒரு சி
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். நீங்க எனக்கு நல்லா பேசுறேன்னு சொன்ன இந்த வார்த்தை எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு சார். நான் கண்டிப்பா ஏப்ரல்ல சார், நான் என் கோல் வந்து சார், நான் ஏப்ரல்ல பிரான்ச் வரணும். இந்த இயர் லாஸ்ட்ல நான் வந்து கண்டிப்பா சார் என் கோல் நான் சொந்தமா நான் கார் வாங்கணும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் சார். எனக்கு இது கண்டிப்பா இந்த கோல் நான் கண்டிப்பா சக்சஸ் பண்ணுவேன். அது இல்லாம இந்த Vestige வந்து நான் உயிர் அளவுக்கு நான் லவ் பண்றேன் சார். என் வீட்டுல இப்ப எல்லாமே நான் Vestige தான் நான் யூஸ் பண்றேன். எனக்கு உங்களே எனக்கு அப்படி எனக்கு சொந்தமா பிறந்த அண்ணாவை நான் நேசிக்கிறேன். உங்களை எல்லா வீடியோஸ் உங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் பார்ப்பேன். டெய்லி நாலு மணிக்கு எழும்பி ஃபர்ஸ்ட் உங்களோட வாய்ஸை தான் கேட்பேன். நான் உங்களோட வாய்ஸை கேட்டு எழுந்து தான் மற்ற வேலையை நான் அடுத்து ஸ்டார்ட் பண்றேன். டெய்லி தூங்கக்குள்ளே உங்களோட வீடியோ ஒன்று பார்ப்பேன் சார். நான் பார்த்து தான் தூங்குறேன் சார். அப்படி அந்த அளவுக்கு நான் வெஸ்டேஜை வந்து நான் லவ் பண்றேன் சார். எனக்கு இந்த இந்த கம்பெனில நீங்க கொடுத்த ஆஃபர் இந்த இந்த இதுக்கு சார் உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லுவேன். ரொம்ப thanks sir. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு thanks. இந்த கம்பெனில நீங்க எனக்கு ஒர்க்கு ஒர்க்கு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நான் ஆயிரம் தடவை thanks சொல்லுவேன் சார். ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு சார் இந்த பிஸ்னஸ் எனக்கு.
Okay. Thank you ma'am. Thank you so much நீங்க இந்த காம்ப்ளிமெண்ட் குடுத்ததுக்கு. இப்ப நான் உங்கள்ட்ட சொல்றது என்னன்னா, இப்ப இந்த இந்த ஷார்ட் பீரியட்லயே நீங்க இருபது பேருக்கு மேல ஐடி எடுத்திருக்கிறீங்க. இத்தன இந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறதே ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஒரு ஆச்சரியம் தான் எனக்கு. இந்த எஃபோர்ட்ட மட்டும் குறைக்காம இப்படியே தொடர்ந்து பண்ணிட்டே இருங்க. எதுவும் வேணாம். ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்கா ஏறிரும். ஓகேவா? நீங்க இந்த இந்த இப்ப பண்ணிட்டு இருக்கிற வேலைய தொடர்ந்து இந்த இந்த உங்களோட இந்த எஃபோர்ட்ட வந்து இன்னும் ஒன் மந்த் கழிச்சும் இதே மாரி இருக்கணும். உங்களோட எஃபோர்ட். அடுத்து ஒன் இயர் கழிச்சும் இதே மாரி இருந்ததுன்னா போதும். நீங்க ஆட்டோமேட்டிக்கா உச்சத்துக்கு வந்துருவீங்க. நான் கேரண்டி அடிச்சு சொல்றேன். ஓகே. நீங்க எந்த ஒரு சிச்சுவேஷன்லயும் மன சோர்வடைவாம, நம்மளால முடியாதுன்னு நினைக்காம, நீங்க என்ன நடந்தாலும் சரி, இப்ப இருக்கிறவங்க நாளைக்கு இருக்கிறாங்க இல்ல, நாளைக்கு புதுசா வராங்க, இல்ல வந்தவங்களும் நாளைக்கு இருக்காங்க இல்ல. நீங்க உங்க முயற்சிய மட்டும் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருங்க. நீங்க தமிழையும் ninety nine point nine percentage வந்து நல்லா தமிழ் பேசுறீங்க. ஒன்று ரெண்டு வேர்டு மட்டும் தான். அது உங்க அப்ளைன் கூட பேசும்போது அவரு அவங்க அவர் கூட பேசுங்க. அவங்களோட அப்ளைன் யா யாரோ அவர்ட்ட சொ அவர்ட்ட சொல்லுங்க. இப்ப இந்த மீட்டிங் கேட்டுட்டு இருந்தாலும் சரி, நீங்க என்ன வார்த்தை பேசுறீங்களோ, அந்த தமிழ் வார்த்தை ஒன் ஒன் ஒவ்வொரு வார்த்தை அந்த கடைசியில முடியும்போது மட்டும் அது ஸ்ரீலங்கன் மாரி இருக்கு. அந்த வார்த்தையெல்லாம் அவர் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு, அத சொல்லட்டும் உங்கள்ட்ட. அத வந்து ஒரு ரெண்டு, மூணு நாள் பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா, அது தமிழ் நான் ஆளுங்க பேசுற மாரி வந்துரும். அவ்வளோதான். ஒரு சின்ன ஹோம்வொர்க் தான். ஒரு மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக்குள்ள அது மாறிரும். ஓகேங்களா? நீங்க நீங்க உங்களோட எஃபோர்ட்ட தொடர்ந்து போட்டு நீங்க ரெக்ரூட்மென்ட் எடுங்க. ட்ரெய்னிங்ல உட்கார வைங்க. ரெக்ரூட்மென்ட் எடுங்க. ட்ரெய்னிங்ல உட்கார வச்சு அட்டெண்டன்ஸ் எடுத்து முயற்சிய பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பா இதுல மிகப்பெரிய லெவல்ல உங்களால வெற்றி அடைய முடியும்.